வணக்கம், நான் ஜெரி, தூத்தூர்லேருந்து பேசுகிறேன். 8ஆம் கிளாஸ் வரைக்கும் நம்ம பைசலது ஹை ஸ்கூலில் படித்தேன். படித்ததுக்கப்புறம் குடும்பத்தில் உள்ள வறுமையினால் ஸ்கூலுக்கு போக முடியாது. அப்படி வரும்போது நானும் கடலுக்கு 13 வயசு அப்போ.
உங்களுக்கு படிக்க ஆர்வம் இருந்ததா?
படிக்க ஆர்வம் இருந்தது, படிக்கிறதுக்கு வழி இல்லையே, வழி அன்னைக்கு இல்லாமல் இருந்தது. அப்படி வந்து படித்ததை விட்டுட்டு கடலில் போய் கெட்டு மரத்தில் தொழிலை பார்த்து அப்படியே தொழில் வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஊரில் உள்ள ஆட்கள் வந்து வலை போட்டு கொச்சியில் உள்ள நாட்டுக்காரனுக்கு போட்டு, அது ஒரு போட்டில் உள்ள வலை மொத்தமாக போடுறதுக்கு யார்கிட்டயுமே காசு கிடையாது. 5-6 ஆளுகள் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வலை போட்டு அந்த கொச்சியில் போய் அங்கே தொழிலை பார்த்து அந்த தொழிலில் கிட்டின காசில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு 4 பேர் சேர்ந்து ஒரு சின்ன போட்டு, 5 பேர் சேர்ந்து ஒரு சின்ன போட்டு அப்படி எடுத்து அந்த தொழிலை செய்து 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 அந்த போட்டை பெருசாக்கி அப்படியே வந்து அந்த முன்னேற்றம் தான் இப்போ காணக்கூடிய தூத்தூர்.
நீங்க முதன் முதலா கட்டுமரத்துல போன அனுபவத்தை சொல்லுங்க.
கட்டுமரத்தில் அன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமை, போய் தான் ஆகணும், சாப்பிடணும்னா போய் தான் ஆகணும். அப்படி போகும்போது வந்து நம்ம அன்னைக்கு வந்து GPS, wireless echo sounder ஒன்றுமே கிடையாது, என்ஜின் வரையே கிடையாது, துளந்துட்டு தான் போகணும். அந்த துளந்துட்டு போய் அங்கே மீன் பிடிக்க போடுறது. மீன் நமக்கு எந்த அளவுக்கு மீன் பிடிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு கரைக்கு வாரது. திரும்பவும் மறுநாள் காலையில் இதுதான் வேலை. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ரெஸ்ட்டு.
நீங்க அது கட்டுமரத்தை கடற்கரையில தான் எடுத்து வைப்பீங்க, ஏற்றி ஏற்றி வைப்பீங்க.
ஏற்றி வச்சுட்டு போயிடுவோம்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒவ்வொரு நாளும் அதே வேலை தான் திரும்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே வேலை. மரம் அணைஞ்ச உடனே மரத்தை கரையை எடுக்கிறதும், திருப்பி மறுநாள் காலையில் கடலுக்கு இறக்குறதும், அப்போ அதுதான் தொழில்.
அது எப்படி நீங்க கரையில இருந்து கடலுக்குள்ள போகும்போது அனுபவிக்கக்கூடிய சிரமங்கள், அடுத்து திரும்பவும் கடல், ஏன்னா கடல் அலையை தாண்டி தான் நீங்க போக வேண்டியது.
ஆமாம், கடல் அடிக்கும்.
திரும்ப தொழில் முடிஞ்சும் கடல் அலையை தாண்டி தான் நீங்க கரைக்கு வர வேண்டியது.
ஆமாம்,
அந்த சூழல்கள், அந்த சிரமங்களை எல்லாம் பற்றி சொல்லுங்க.
அந்த சிரமங்கள்னு சொல்லக்கூடியது கடல் வந்து அப்படியே பெருசாக அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு 2 செகண்டு ஒரு சின்ன ஒரு சமாதானம் கிடைக்கும். அந்த சமாதானத்தில் இந்த மரத்தை தள்ளி விலங்க விடணும். அங்கே போய் அதுக்கப்புறம் நான் விலங்க போயாச்சுன்னா பிரச்சனை இல்லையே. இப்போ மீன் பிடிச்சிட்டு திருப்பி வரும்போதும் சாயல் பார்த்து கிடக்கணும், கரையை அணையணுமே. இந்த கடலை அடித்து கொஞ்சம் சமாதானம் கிடச்சா அதுலேயும் கடலை அடித்து உருட்டு உருட்டி மடங்கி எடுத்து அப்படியெல்லாம் கரையை வந்தது உண்டு.
கடலுக்குள்ள எப்படி மீன் பிடிப்பீங்க? எந்த மீன் பிடிப்பீங்க உங்களுக்கு? ஏன்னா கடல் பார்க்கும்போது மீன் எதுவுமே தெரியாது.
ம்
எந்த மீன் எப்போது கிடைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ எது அடிப்படையாக வச்சு நீங்கள் வந்து அந்த ஏரியாவில் போய் சேருவீங்க?
ம்
எந்தெந்த காலங்கள்ல எந்தெந்த மீன் பிடிப்பீங்க?
ஒரு உத்தேசத்தில் அப்படியே போகிறது. நான் வந்து தூண்ட தொழில் தான் பார்த்தது. அந்த கட்டுமரத்தில் தூண்ட தொழில் பார்த்தது வந்து மாயக்கான்னு சொல்லக்கூடிய சாதனம். அது நாங்களே தயார் பண்ணக்கூடியது. அந்த மாயக்கான்னா தூண்டியில் வந்து மீன் இறை போடாமல் கலர் தங்கமெல்லாம் வச்சு கட்டி மீனை ஏமாற்றி பிடிக்கக்கூடியது. அப்படி தான் பிடிச்சிட்டு வர்றது. அப்போ ஒரு நாளைக்கு 60 ரூபாய்க்கும் கிடைக்கும், 40 ரூபாய்க்கும் கிடைக்கும், 100 ரூபாய்க்கும் கிடைச்சா அன்னைக்கு பெரிய காசு. அந்த மாதிரி எனக்கு சின்ன வயசில்.
இல்லை, நீங்க இன்று வரைக்கும் காலம் பூரா இந்த கட்டுமர தொழில் தான் செஞ்சு வாரீங்களா, இல்லை வேற ஏதாவது மாற்று தொழில் போயிருக்கீங்க?
இல்லை, அந்த கட்டுமர தொழில் முடிஞ்சதுக்கப்புறம் போட் வந்தாச்சு தூத்தூரில், சின்ன சின்ன போட்டு. அந்த போட்டில் 14 வயசில் போட்டில் ஏறியாச்சு. ஏறி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து சொந்தமாக போட்டு ஒரு சின்ன போட்டை வாங்கி அந்த போட்டில் இருந்து கிடச்ச காசில் புதுசாக போட்டு கட்டி இறக்கி அப்படி அந்த தொழிலெல்லாம் பார்த்து கடைசியில் குஜராத்தில் வெராவல் சொல்கிற நம்ம காந்திக்கு ஊர் வந்து போர்பந்தர், அதுக்கு கிழக்கு பக்கம் வந்து வெராவல் கூடிய இடம் இருக்குது. அந்த வெராவலில் 15 வருஷம் சுறா மீன் பிடிச்சிருக்கு.
நீங்க அந்த வேற வேலைல வந்து இந்த சுறா மீன் பிடிச்சு தொழில் பார்த்ததுனால உங்களுக்கு அங்க உள்ள பாஷைகள் எல்லாம் கற்று தேர்ந்திருப்பீங்க.
முன்னால் வந்து தொடக்கத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பாசை படிக்க வேண்டிய நிர்பந்தம் ஆச்சு. பாசை படித்தா தான் இந்த ஊரில் பிழப்பு நடத்த முடியும். அதுக்கு பிறகு நம்ம தமிழ் பேசுகிற மாதிரி ஹிந்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தெரியும். இப்போ யார்கிட்ட ஹிந்தி பேச நினச்சா சிம்பிளாக பேசலாம். அந்த அளவுக்கு அந்த 15 வருஷம் அங்கே தொழில் பார்த்ததுனால பாசை படிக்க கிடச்சது. அது இப்போ நான் மட்டும் கிடையாது, நம்ம தூத்தூரில் ஏகப்பட்ட பையன் மாதிரி ஹிந்தி பேசுறானுங்க.
குஜராத்தி நீங்க
குஜராத்தி பாஷை வந்து அவங்க சொல்லக்கூடியது நமக்கு இப்போ புரியும், ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு புரியும். ஆனால் ரிட்டர்ன் அவங்க பாஷை ஒரு மாதிரி கொங்கணி மாதிரி உள்ளது. அது நமக்கு பேசவா தெரியும், எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனால் அவங்க பேசக்கூடியது மேக்சிமம் இப்போ ஒரு 80% எனக்கு மனசில் ஆகும். திரித்து பேசுறதுக்கு எனக்கு வராது அந்த பாதை. இந்தியன்னா ஹிந்தி நம்ம சாதா பேசுகிற மாதிரி ஹிந்தி பேசுவோம்.
இங்க மீன்பிடி தொழில் செய்த காலத்துல மீனவர்களுடைய நிலை எப்படி இருந்தது? குஜராத்ல மீன்பிடி தொழில் செய்யும் போது அந்த மக்களோட உள்ள ஒரு
பழக்க வழக்கங்கள்
பழக்க வழக்கங்கள், அவங்க அணுகுமுறைகள் அதெல்லாம்.
அணுகுமுறைன்னு சொல்லும்போது இப்போ நம்ம அந்த குஜராத்தில் வந்து நம்ம சவுத் இந்தியான்னு சொன்னாலே அவங்களுக்கு கன்னியாகுமரின்னு சொல்லும்போது அவங்களுக்கு பெரிய ஒரு இஷ்டமாகும், அவங்க இந்துக்கள் ஆனதுனால. அப்போ நம்ம கன்னியாகுமரியிலேருந்து இந்த இத்தனை தூரம் அவங்க நாட்டில் மீன் பிடிக்க போகிறோன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது பெரிய ஆச்சரியம். அது மட்டுமல்ல, பயங்கர அன்பாக பழகுவாங்க. அது மட்டுமல்ல, நம்ம பிடிக்கக்கூடிய மீன் வந்து அவங்களுக்கே சேல்ஸ் பண்ணுறோம். அவங்களுக்கு அதில் லாபம், லட்சக்கணக்கு ரூபா லாபம் கிடைக்குது. அதனால நம்மள நல்ல அன்பாக பார்ப்பாங்க.
இப்போ வரைக்கும் நம்ம ஆட்கள் குஜராத் மாநிலத்தோட கனெக்ஷனில் தான் இருக்குது. இப்போ கழிஞ்ச தடவை நான் போர்பந்தரில் ஒரு அங்கே உள்ள நாட்டு போட்டில் தொழில் பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போ இந்த 9ஆம் தேதி டிக்கெட்டு போட்டிருக்கோம் போகிறதுக்கு.
நீங்க அங்க உள்ள நாட்டு போட்டுல தொழில் பார்க்குறீங்க. அதாவது நம்ம தூத்தூர் மீனவர்களுக்கும் அந்த நாட்டு மீனவர்களுக்கும் என்ன வித்தியாசத்தை காணும்?
வித்தியாசம் என்னன்னா, நம்ம தூத்தூர் மீன்பிடி மக்கள் வந்து தூண்டில் தொழிலில் இப்போ எல்லா வகையான மீனும் தூண்டிலில் பிடிக்கக்கூடிய மக்கள் தான் தூத்தூர் மக்கள். ஆனால் அவங்களுக்கு வந்து தூண்டில் தொழில் தெரியாது. அவங்க ஃபிஷிங் பண்ணுதாங்க, வலையிட்டு இழுத்து அந்த ட்ரோலிங் தொழில் தான் அவங்களுக்கு தெரியும். அந்த இதுதான் ரெண்டு வித்தியாசம். அவங்க இந்த நம்ம மீனை அவங்களால பிடிக்க முடியாது, அவங்களுக்கு தெரியாது, இந்த தூண்டி தொழில் தெரியாது.
தூத்தூர் பகுதி மக்கள்கிட்ட, அதாவது மீனவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த வீரமும் விவேகமும் அந்த குஜராத் வேறவேறு மக்கள்கிட்ட, அந்த மீனவர்கள்ட்ட இருக்கா?
வீரம் நம்ம அளவுக்கு கிடையாது. தூத்தூர் மக்கள் மாதிரி மீன் பிடிக்கிறதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட்டு, அந்த எப்படியாவது இந்த மீனை எப்படி பிடிக்கணும், இதெல்லாம் வந்து தூத்தூர் மக்கள் தான். இவங்க நம்ம போட்டு தொழிலில் தூண்டி தொழில் செய்து மீன் பிடிக்கக்கூடிய பயங்கரமான விருப்பம் உள்ள ஆட்கள். அந்த மீன் எந்த டைமில் எங்கே கிடைக்கும் எல்லாமே அந்த மக்களுக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்தே இதே தொழில் செய்ததுனால தெரியும்.
நீங்க மீன் பிடிக்கிற காலத்துல எந்தெந்த மீன்கள் பிடிச்சிருக்கீங்க, எந்தெந்த மீன்கள் உங்களுக்கு சவாலா இருக்கு? இந்த மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சவால், ரொம்ப கஷ்டம் அப்படிப்பட்ட அனுபவங்கள்.
அதான் சார்க்கு, ஸ்ராவு. ஸ்ராவில் வந்து இப்போ நிறைய நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் வந்து சில உயிரோடு வரக்கூடிய ஸ்ராவை யுத்தம் பண்ணுற மாதிரி தான் பிடிக்க வேண்டியது இருக்குது. சத்து வார ஸ்ராவன்னா பிரச்சனை கிடையாது, தூண்டி ஊக்கு போட்டு ஏற்றிடுவோம் போட்டில். உயிரோடு வரக்கூடியதை அதுக்கு அதை அனுசரித்து அதை பிடிச்சு அது நம்ம எவ்வளோ கஷ்டப்படுதோ அந்த அளவுக்கு அந்த மீனை களையாமல் எடுக்கலாம். அதை எப்படியாவது அது தளரணும். நம்ம தளர்ந்தோம்னா அது நம்ம தூண்டில கொண்டு போயிடும். அப்போ நம்ம தான் அதை ஓட விட்டு எடுத்து, அது நம்ம பாசையில் ஓட விடணும் சொல்லுவாங்க. ஓட விட்டு அதை பக்கத்தில் கொண்டு வந்து ரோப்பெல்லாம் போட்டு கெட்டி அப்படி தான் போட்டில் ஆக்கு.
சுறா மீனை தவிர வேற ஏதாவது மீன்கள் வந்து ரொம்ப கஷ்டம் சவாலா இருந்திருக்காங்க மீன்களை பிடிக்க?
கேரை சின்ன சைஸு கேரைன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு அந்த கேரை மீனை அழகாட்டு போட்டில் ஏற்றிடலாம். ஆனால் பெரிய கேரை எல்லாம் பெட்டந்து நம்ம பக்கத்தில் வராது. அது இதே மாதிரி தான் ஓட விட்டு அது தளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த மீனை போட்டில் ஆக்க முடியும். அன்னைக்கு அந்த நம்ம முன்னோர்களும் எல்லாருங்க அவங்க உழைப்பு தான் இன்னைக்கு காணக்கூடிய தூத்தூர்.
அன்னைக்கெல்லாம் நிறைய ஓலை வீடு இருந்தது. எனக்கு சின்ன வயசுல எல்லாம் ஏகப்பட்ட தூத்தூரில் ஏகப்பட்ட ஓலை வீடு நான் பார்த்துட்டு இருந்தேன். மட்டுமல்ல, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 வீடாவது சாப்பாடு சமைக்க காசு இல்லாமல் இருந்த நாள் உண்டு அந்த சின்ன வயசுல. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ கடவுள் புண்ணியத்தில் எல்லாருக்குமே 1 கிலோ அரி வாங்கிறதுக்குள்ள காசு இப்போ எல்லார்ட்டையும் இருக்கு. அது இல்லாத ஒரு காலகட்டம் இந்த தூத்தூரில் உண்டா இருந்தது எனக்கு சின்ன வயசுல. அப்போ எனக்கு முன்னோர்கள் செல்லும்போது இதை விட பெரிய வறுமையில் அவங்க இருந்திருக்கும்.
ஓகே, நம்ம ஊர்ல தான் முதல் முதலா இந்த விசைப்படகுகளை கொண்டு வந்து ஆழ்கடல்ல மீன் பிடிக்க தொடங்கியிருக்காங்க தூத்தூர்ல.
ம் ம்
இப்போ அந்த விசைப்படகுகள்ல வந்த மாற்றங்கள் என்ன?
விசைப்படகுகள் தொடக்கத்தில் வந்து சாயங்காலம் போட்டு ஸ்டார்ட் பண்ணி தொழிலுக்கு கடலுக்கு போவோம். அந்த நைட்டு தானே விடிய நேர விழுப்புக்கு கரையை வந்து மீன் விற்றாகணும். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு அந்த போட்டுக்கு உள்ள ஸ்டோரேஜ் வச்சிருக்கு. ஒரு மாதம் 40 நாள் வரைக்கும் ஸ்டோர் பக்கா கண்டிஷனாக இருக்கும். அந்த மீன் கெட்டு போகாமல் ஐஸை போட்டு வச்சுட்டு நமக்கு என்னைக்கு லோட் ஆகுது, ஆளுக்கு 10,000 20,000 ரூபா, 10,000 15,000 ரூபா கிடைக்கும். அந்த ஆவரேஜ் கணக்கு பார்த்துட்டு தான் இன்னைக்கு போட்டு கரையை வாரம். முன்னால் இப்போ பாதுகாக்கிறது உள்ள எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் ஆச்சு. டீசல் டேங்க், தண்ணி, என்ன store room ice capacity, ration எல்லாம் எப்படி இல்லைன்னாலும் கரை வரும்போது கொஞ்சமாவது ரேஷன் பாக்கி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபுட்டு இங்கேருந்து கொண்டு போகிறது ரேஷன் எல்லாம், அரி சாதனங்கள்லாம்.
முற்காலங்கள்ல சின்ன சைஸ் போட்டுகள் தான் இருந்தது.
ஆமாம், 25 அடி.
இப்போது
இப்போதைக்கு வந்து 85 ஆயாச்சு. அன்னைக்கு 25 அடி போட்டில் வலை வச்ச தொழில் எந்த ஊராக்கும் தூத்தூர். அந்த 25 அடி போய் 30 அடி ஆச்சு, 28 அடி ஆச்சு. அந்த 28 போய் 30 32 ஆச்சு. அப்படியே பெருசாகி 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 நான் இப்போ 85 அடியில் வந்து நிற்குது. அப்போ 85 அடி சொல்லும்போது சௌகரியமாயிட்டு ஒரு 1.5 மாதம் கடலில் கிடந்து தொழில் பார்த்து எந்த மீனையாவது பிடிச்சு கரையை கொண்டு வரலாம். அந்த மாதிரி கெப்பாசிட்டி அந்த போட்டுக்கு உள்ளே இருக்கு.
இந்த போட்டுகளில் விசைப்படகுகள்லேயே மரத்தினால உண்டான விசைப்படகுகள் இருந்த காலம் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் இரும்புனால உண்டான காலம், இப்போ வந்து ஃபைபர்.
ம் ம்
இந்த மூணுலையும் என்ன வித்தியாசத்தை நீங்க பார்க்குறீங்க?
வித்தியாசம்னு சொல்லும்போது அந்த மரத்தில் உண்டாக்குறதுல இடையில இடையில வந்து நமக்கு செலவு ஆறு, தண்ணி ஏறுது. அப்போ சரி நமக்கு இரும்பில் எடுத்தோம்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி இரும்பு போட்டெல்லாம் இறக்குச்சு. இரும்பு போட்டு இறக்குனப்ப என்னன்னா ஒரு ட்ரிப்பு போட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணதுக்கே 3 லட்சம் 4 லட்சம் ரூபா செலவு, பெயிண்டிங் அந்த செலவு வாரு. ஆனால் ஃபைபர் போட்டுன்னு செல்லும்போது அந்த கரைச்சல் கிடையாது.
ஒரு ஃபைபர் போட்டு இறக்கியாச்சுன்னா 5-6 வருஷத்துக்கு ஒரு நயா காசு செலவு பண்ண வேண்டியதில்லை. அது பாட்டுக்கு கிடந்து ஓடும். அந்த 5-6 வருஷத்துலேயும் கிடைக்கக்கூடிய எத்தனை ரூபா இருந்தாலும் நமக்கு அது லாபம். அப்போ மெயின்டெனன்ஸு இல்லை, செலவு வருதில்லை. வந்தாலும் சின்ன சின்ன செலவு தான் வரும் இந்த ஃபைபர் போட்டில். அதனால தான் இன்றைக்கி நம்ம தூத்தூர் மக்கள் இந்த ஃபைபர் போட்டை விரும்பும்.
இதுல முதலீடு கூடுதலா இருக்கிறது இல்லையா?
ஆமாம், விட முதலீடு ஜாஸ்தி.
மற்ற இரண்டு போட்டுகளையும்
போட்டு இப்போ 85 அடி போட்டெல்லாம் இப்போ வந்து ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. 1 கோடி. இத்தனைக்கும் பேங்கில் இருந்து 5 காசு நமக்கு லோனு தரமாட்டாங்க. ஃபிஷர்மேனுக்கு நம்ம கன்னியாகுமரி மாவட்டம்
சரி, இப்படிப்பட்ட சூழல்ல இந்த மீனவர்கள் எப்படி சொந்தமா ஒரு போட்டை உண்டு பண்றாங்க?
உண்டு பண்ணது இதுதான். அவங்க சின்ன வயசுலேயே சொத்து சேர்த்து சேர்த்து அந்த பெரிய சின்ன போட்டில் சம்பாதிச்சு பெரிய போட்டாக்கி அந்த இதில் கிடைச்ச காசு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் காசு வட்டிக்கு எடுத்து அப்படியே தான் இந்த ஒரு கோடி ரூபா, 1 கோடி வேலை அவங்க கையில் இருந்தல்ல இந்த போட்டு கட்டக்கூடியது.
கடன் பெற்றுதான்.
கடன் பெற்று தான் வட்டிக்கு காசு எடுத்து தான் இந்த போட்டு இறக்குறாங்க. சரி, நம்ம தொழிலை பார்த்து வட்டி கடன் தீர்க்கலாமே என்னுள்ள ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பெரிய போட்டு இறக்குறாங்க.
ஆனா இப்போ இதுல என்ன குறைபாடு இருக்குன்னா, இப்போ உள்ள அதாவது பெற்றோர்கள் வந்து தங்கள் பிள்ளைகளை வந்து மீன்பிடி தொழிலுக்கு அனுப்புறது இல்லை. அது என்ன காரணம்?
ஒரே காரணம்தான், நம்ம பட்ட வேதனை நம்ம பிள்ளைகளுக்கு படக்கூடாது. நம்ம பட்ட சின்ன வயசுலேயே நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைகளை அது நம்மளோட போட்டோம்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
அடுத்த தலைமுறையில மீன்பிடி தொழிலே இருக்காது, நமக்கு மீன் உணவு, கடல் உணவு கிடைக்காது.
கிடைக்காதுன்னா நம்ம நினைக்கிறோம், வேற என்ன பண்ணதுக்கு? இப்போ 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 நம்ம நம்ம அந்த கடலில் நம்மளே கஷ்டப்பட்டாச்சு, நம்ம சந்ததிகளுக்கு இந்த வேதனை படணுமான்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க.
நீங்க அது கடல்ல அது எப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிக்கிறீங்க?
நம்ம தான் நேரமே சொன்னேனே, கட்டுமரத்தில் இருந்து வளர்ந்தது தான் தூத்தூர். அந்த கட்டுமரத்தில் நம்ம முன்னோர்களே சரியான கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகளை வளர்த்துனாங்க.
இப்ப சௌகரியமா பெரிய போட்டு ஆயாச்சு, எல்லா வசதிகளும் இருப்பதாகவும் நீங்க சொல்றீங்க. இதுல என்ன கஷ்டத்தை அவங்க அனுபவிக்க போறாங்க?
அனுபவிக்க போகிறாங்கன்னா நம்ம கடல் இயற்கை உபாதை எல்லாம் இருக்கு. சுனாமி வந்தது, அதுக்கப்புறம் இந்த ஓகி வந்தது. நம்ம நம்மகிட்ட முகம் பார்த்து பேசக்கூடிய உயிரெல்லாம் அந்த ஓகியில் போச்சு. காசு கவர்மெண்ட் கொடுக்குறது ரெண்டாமத்த விஷயம்.
இந்த ஓகே நடந்த நேரத்துல நீங்க கடலுக்குள்ள இருந்தீங்க, அந்த அனுபவங்களை
ஆமாம் இருந்தேன். ஆனால் அந்த ஓகியில் நான் பாதிக்கல. ஃபியான் புயல், அதுக்கு முன்னால் நம்ம தூத்தூரில் எங்கள் அண்ணனுங்க மகனுங்க போட்டு தாந்து போச்சு. ஆள் 7 ஆளும் போச்சு, போட்டும் போச்சு. அந்த அதில் வந்து அதில் நான் ரச்சப்பட்டு கரையை வந்தேன்.
அந்த அனுபவத்தை சொல்லுங்க. அந்த புயல்
அந்த அனுபவம்னா போட்டு கமருது, அந்த காற்றுக்கு வந்து போட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இப்போ ஸ்டீரிங்கில் நான் தான் இருந்தேன் அந்த போட்டில். ஸ்டீரிங்கில் இருந்து போட்டை வந்து நமக்கு கண்ட்ரோலில் நிறுத்த முடியாத ஒரு நிலைமை.
எப்படி அந்த புயல் எப்படி எல்லாம் உங்களை
சுழிக்காற்று நமக்கு இப்போ ஒரு சைடில் காற்று வரணும்னு சொல்லி போட்டை திரிக்கும். போட்டை திரிக்கேன்னு சொல்லுமா இங்கே பேக்கில் இருந்து கடல் அடிக்கும் போட்டுக்கு உள்ள. அப்போ நமக்கு போட்டு ஓடினா தானே அந்த கடல்ல இருந்து ரட்சப்பட்டு வர முடியும். ஓட முடியாது. என்ன அந்த காற்றுக்கு சக்தி அந்த எல்லா நஷ்டத்தை எல்லாம்
அது எவ்வளவு நேரம் அந்த காற்று நீடிச்சது?
அந்த காற்று அப்படியே அடிச்சுட்டு இருந்தது. இது அபகடமான காற்று வந்து மொத்தம் ஒரு 1.5 மணிக்கூர் தான் நின்னது. அந்த 1.5 மணிக்கூர்லேயும் அது ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டாக்கிட்டு அது போச்சு. அது போனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரத்னகிரி மகாராஷ்டிராவில் ஒரு ஹார்பரில் சிப்பியாடுன்னு சொல்லக்கூடிய ஹார்பரில் ஏறினோம். எங்களால் ஏற முடிஞ்சது போட்டு. அப்போ நாங்கள் ஏறினதுக்கு அப்புறம் தான் எங்கள் கூட வந்த போட்டும் ஆளும் போனதாட்டு எங்களுக்கு தகவல் கிட்டுது.
கடலுக்குள்ள கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு தகவல் பரிமாற்றம் இல்லாம
இல்லை, இப்போ வயர்லெஸ் எல்லாம் கடல் அடித்து எல்லாம் தண்ணி உப்பு தண்ணி ஏறி எல்லாம் ஃபெயில் ஆகி போச்சு.
செயல்படாது.
அப்போ அந்த போட்டை விழிச்சாலும் கிடைக்கல. கரையை வந்ததுக்கப்புறம் அவங்க 3 ஆள் அதில் ரட்சப்பட்ட ஆளுகள் வந்து கோவாயில் கரை சேர்ந்ததாயிட்டு ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் தெரிய வந்தது. அந்த 3 பேர், பாக்கி 7 ஆள் போட்டு இன்னைக்கு வரை ஒரு ரெக்கார்டு கிடையாது. அது போச்சு. இதுதான் மீனவ மக்கள் நம்ம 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 சந்ததிகள் இப்போ கடலில் போகாமல் படிக்க போகிற காரணமே உயிர் சேஃப்டி தான் மெயின். இப்போ நம்ம பட்ட அந்த நம்ம கண் முன்னால் நடந்த சம்பவங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னே நிற்குது. அப்போ இனி உள்ள நம்ம பிள்ளைகளாவது ரச்சப்பட்டு போட்டோன்னு சொல்லி எல்லாரும் படிப்பிக்குவார். கடன் வாங்கியும் பேங்க் லோன் எடுத்தும்.
குறிப்பா வந்து நம்ம நீங்க சொன்னீங்க 25 அடியில இருந்து இப்போ 80 அடி வரைக்கும் அந்த போட்டு பெருசாயிடுச்சு, எல்லா வசதிகளும் இருக்குன்னு சொல்றீங்க.
85.
ஆனா அடிப்படை வசதியான அந்த கழிவறை வசதிகள், குளிப்பதற்கான அந்த பாத்ரூம் வசதிகள் எல்லாம் இல்லாம இருக்கு. அது ஏன் நீங்க செய்யாம இருக்கீங்க?
நம்ம போட்டில் மீன் பிடிக்கிறதுக்குள்ள சாதனமே ஏகப்பட்ட சாதனம் உண்டு. இதுக்கு இடையில பாத்ரூமும் மற்ற குளி ரூம் எல்லாம் வைக்க முடியாது. வச்சோம்னா நம்ம நம்ம மீன்பிடி உபகரணங்கள்லாம் வைக்கிறதுக்குள்ள இடம் போட்டில் இருக்காது. இப்போ குளிக்கத்தான் செய்யறோம். குளிக்கிறதுக்குள்ள தண்ணி டேங்கில் இருக்குது. பக்கெட்டில் அடிச்செடுத்து பம்பில் அடிச்செடுத்து குளிக்கிறது.
எல்லா நாளும் அவங்களுக்கு நிறைவா குளிக்க முடியாது அப்படி உள்ள ஒரு
எல்லா நாளும் எந்த காரணம் கொண்டும் குளிக்க முடியாது. எந்த 85 அடி போட்டு இறக்குனாலும் சரி, வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்கலாம். ஆனால் தண்ணி தீர்ந்து போகும். தண்ணி இப்போ
நீங்க சொல்லக்கூடிய இதே சைஸ் போட்டுகள் சொல்லக்கூடிய கப்பல்கள்ல எல்லா வசதிகளும் அவங்க செஞ்சிருக்காங்க.
ஆமாம், இந்த வெசல் சிஸ்டத்தில் வந்து நமக்கு போட்டு இறக்கிறதுக்குள்ள பைசா நம்மகிட்ட இல்லை.
ஏன் நம்மளால செய்ய அந்த மாதிரி அரசு முன் வந்து உதவி செஞ்சா இந்த அடிப்படை வசதிகள் எல்லாம் உங்களால் செய்ய முடியுமா? போட்டு
செய்யலாம். 85 அடி வரைக்கும் ஆயாச்சு. அப்போ வெசல் மாடலில் அவங்க என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோ அதே மாதிரி செய்யலாமே. அது கோடிக்கணக்கு ரூபா வேணும். அந்த ரூபா அரசாங்கம் நமக்கு தரணுமே.
வந்து புயல் காலங்கள், அதாவது இந்த பியான் புயல், ஓக்கி புயலுக்கு அப்புறம் வந்து இந்த லைஃப் ஜாக்கெட்டு, லைஃப் பாய், அதாவது மிதவைகள் வந்து மீனவர்களுக்கு இலவசமாகவே கொடுக்குறாங்க.
அதான் எல்லா போட்லையும் இருக்கத்தான் செய்யுது. அதை யூஸ் பண்ணணும்னா போட்டுக்கு ஏதாவது ஆகணுமே. மேக்சிமம் 99% அந்த போட்டை நம்ம காப்பாற்றுறதுக்காக பார்க்கும் மீனவ மக்கள் ஆள் நம்ம போட்.
இந்த போட்டு இந்த அதாவது துன்பத்துக்கு உள்ளாகிறதுக்கு முன்னால ஒரு சில ஆட்களை, மீனவர்களை தூக்கி வீசுறது. இப்போ அந்த ஆபத்து வரும்போதே அவங்க இந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டிருக்கலாம்.
அது தெரியாம இப்படி வீசுமான தெரியாததுனால போடல. போட்டு தண்ணியேற கீழே போயாச்சுன்னா இப்போ எல்லா ஆட்களுக்குமே நீந்த தெரியும், அந்த ஒரு ஒரு தைரியம் இருக்குது. அப்போ போட்டுக்கு ஏதாவது ஆனால் நம்ம லைஃப் ஜாக்கெட்டை போடலாமேன்னு சொல்லி அதை யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாமே சேஃப்டியாக வச்சிருக்கு. அந்த நேரம் சடனாட்டு ஒரு தீர்மானம் எடுத்து அப்படி போடும். போட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வேண்டி சென்னையில் போனேன். சென்னையில் அந்த ராயபுரத்தில் சிப்நெட், அந்த சிப்நெட்டில் நான் கிளாஸுக்கு போனேன். கிளாஸுக்கு போனப்போ அவங்க அதை காட்டி தராங்க. ஒரு குடை மாதிரி இருக்குது, இத்தனை நீளம் உள்ளது. ஆனால் அதை ஆன் பண்ணி விட்டாச்சோன்னா அது ஒரு போட்டு. 5-6 ஆள் அதில் சேஃப்டியாக இருந்து அந்த புயல் போனதுக்கு பிறகு ஏதாவது கப்பக்காரனோ ஆறாவது அதுக்கு உள்ளால எல்லா சாதனம் இருக்குது. ஒரு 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 மாத்திரை போட்டாச்சுன்னா 4 நாள் பசியையும் தாகம் ஒன்றும் வராது. அந்த மாதிரி ஒரு அதில் இருக்குன்னு அந்த சார் எங்களுக்கு கிளாஸ் எடுத்த சார் சொன்னார். அதெல்லாம் நமக்கு ஃப்ரீயாக தந்தால் ரொம்ப உதவியாக இருக்குது.
இதுவரையிலும் உங்க கட்டுமர மீன்பிடி தொழில், விசைப்படகு மீன்பிடி தொழில் சார்ந்த அனுபவங்களை எங்கள் Thoothoor Today நேயர்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.